To M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து அதுலேயும் முக்கியமாக சிஎம் சட்டேன்னு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பேசலாம். ஸோ என்ன வந்து அப்டேட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெற்று வந்துகிட்டு இருக்காங்க இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுவரையும். ஸோ அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்களுடைய விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருக்கிறாங்க. இப்போ அதுலேயும் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேரோட விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்செப்ட் பண்ணி இப்போ உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தகவல் ஒன்று வந்திருக்கு நமக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன அப்டேட்டுங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நிபந்தனைகள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து வீடு இருக்கக்கூடாது, ஆண்டு வருமானம் இவ்வளோ தான் இருக்கணும், ஸோ சொந்தமாக கார் இருக்கக்கூடாது, பேங்க் அக்கௌண்ட்டில் இவ்வளோ தான் பணம் இருக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் பல நிபந்தனைகள் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிபந்தனைகள் இருந்தால் மட்டும்தான் மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து மாதம் மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிபந்தனைகள் எல்லாத்தையுமே நீக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கு என்ன இருந்தாலும் சரி, எல்லா மக்களும் ஒன்று தான், எல்லாருக்கும் வந்து சமமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. ஸோ எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வரையும் கிட்டத்தட்ட கொடுக்க போகிறதா ஒரு புதிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ அவங்களுடைய அமைச்சர்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ இதை கூடிய சீக்கிரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து அறிவிக்க போகிறோம், கொண்டு வர போகிறதாவும் ஒரு புதிய தகவலையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போட வந்திருக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு எந்த ஒரு நிபந்தனைகளும் கிடையாது, எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற இங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் கிடைக்க போகுது. ஸோ இந்த நல்ல தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல நான் ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ எல்லாருமே பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடுற நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன்.